ஏன் சிரிக்கிறேன் அப்படின்னு பாக்குறீங்களா? இல்ல, ஒரு நண்பர் ஒருத்தர் 3-4 கிழமைக்கு முதல் போட்டது, 6 பேக் வச்சிருக்கேன், நல்ல ஜிம்னாஸ்டிக் வந்து பண்றேன், இந்த ஸ்கூல்ல, அந்த ஸ்கூலோட பேரை நான் சொல்ல விரும்பல, இந்த ஸ்கூல்ல பிடி மாஸ்டரு, இன்ஸ்டாகிராமில் அந்த வகுப்புகள் பற்றிய விடயங்களை போட்டு நான் இதெல்லாம் வந்து ஃபாலோவர்ஸை ஏற்றி வச்சிருக்கேன், கண்டிப்பாக எனக்கு பிக் பாஸில் சான்ஸ் கிடைச்சிரும் அப்படின்னு. ஸோ அப்போ அவரை போன்ற நபர்களை பார்க்கக்குள்ள எனக்கு அப்படின்னு சிரிக்கத்தான் தோணுச்சு. அதாவது என்ன சொல்லலாம், சரி இப்போ சொல்ல போகிறத நான் சொல்லக்குள்ள உங்களுக்கே புரியும், நீங்களே சிரிப்பீங்க கண்ணாடியை பார்த்து, இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச நபர்களை பார்த்து. பிக் பாஸ் சீசன் 9க்குள்ள இப்போ உள்ளுக்குள்ள போயிருக்கிற 3 4 பேர், சரியா? இதுக்கு முதல்ல ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இதுல வந்து புதிதாக உள்ளுக்குள்ள போயிட்டாங்க. அதுல ஒருத்தர் யார் அப்படின்னா வாட்டர் மிலான் ஸ்டார் அப்படின்னு அழைக்கப்படுகின்ற திவாகர். அவர் வந்து உள்ளுக்குள்ள போயிருக்காரு. அவரை பற்றி ஒரு இன்னொரு அப்டேட் என்னன்னா, இந்த வருடம் ஆரம்பிக்கிறதுக்கு முதல் போன வருஷம் மே மாசம் அப்படி அவர் போன பிக் பாஸுக்கும் வந்து பிக் பாஸ் டீமே கால் பண்ணாம அவரே வந்து சோசியல் மீடியால போட்டிருக்காரு, நான் பிக் பாஸுக்குள்ள போறேன் அப்படின்னு. ஆனா அவரை யாருமே கண்டிக்கல, அதையும் யாரும் நம்ப இல்லை. சில பேர் நம்பி போட்டிருந்தாங்க. அப்பதான் அவருக்கு ஒரு அட்வைஸ் ஒன்று போயிருக்கு, இந்த சோசியல் மீடியால வைரல் ஆகணும், எங்க பார்த்தாலும் உன்னோட பேர் இருக்கணும், உன்னோட பேரை போட்டாலே ஒண்ணு கொண்டாட வரணும், இல்ல கழுவி ஊத்த வரணும். அதுலயும் கொண்டாடுறதை விட உன்னை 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 பார்த்தாலே வெறுக்கணும், உன்னை அந்த ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும்னு தோணும்னு ஏதோ ஒரு படத்துல சொல்லிப்பாங்களா, அப்படி வரணும், நீ பண்ணணும், நீ பைத்தியமா பைத்தியம் மாதிரி நடிக்கிறியா, யாரா நீ அப்படின்னு கேட்கிற அளவுக்கு நீ பண்ணணும். அத்தனை பேரையும் அப்படி பண்ண வைக்கணும். அப்படி பண்ணா நீதாண்டா, நீதாண்டா ஷாலினி உனக்கு தாண்டா, நயன்தாரா உனக்கு தாண்டா அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் சான்ஸ் உனக்கு தாண்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சத்தியமா இது பொய் இல்லை, சத்தியமா இது உண்மை, சரியா? ஒரு மூத்த ஜேர்னலிஸ்ட் ஒருத்தங்க, எனக்கு பலகாலமான நண்பர், அவர் பேச முடிஞ்சுது. இந்த பிக் பாஸ்ல நம்ம ஒரு வீடியோ போட்டோம் இல்லை, இது போன வீடியோ, அதை பார்த்துட்டு கால் பண்ணியிருந்தாரு. சரியா, என்னடா தம்பி அப்படின்னு. சரி, அப்ப அவங்க அவருக்கு ஒரு டிவியில வேலை செய்யற, விஜய் டிவியில வேலை செய்யற நண்பரோட நண்பர்கள் பழக்கம், சரியா? அப்ப பெற்றும் சர்ச்சையில சிக்கு, உனக்கு கன்ஃபார்மா சான்ஸ், நீ போடுற வீடியோக்கே இன்னும் கழுவி ஊத்த ஒரு கூட்டம் வரும் அப்படின்னா ஒரு 30 செகண்ட் 40 செகண்ட் நீ போடுற வீடியோ கோமாளித்தனத்துக்கு அவங்களுடைய வேலைகளை விட்டுட்டு டேட்டாவை செலவழிச்சு உன்னை பார்த்து திட்டவோ இல்லை நீ என்ன போட்டிருக்க அப்படின்றத பார்க்காம அந்த தூக்கம் வராம அப்படி ஒரு கூட்டம், உன்னை எவன் திட்டுறான் அதுல சந்தோஷம் காண்ற ஒரு கூட்டம், அப்படி ஒரு கூட்டத்தை நீ உருவாக்கு, உனக்கு பிக் பாஸ்ல வந்து சான்ஸ் கன்ஃபார்ம்டு. உன்னோட 40 செகண்ட் வீடியோவை பார்க்கவே ஒரு கூட்டம் வருதுன்னா பிக் பாஸ்ல லைவ், அப்ப பிக் பாஸுக்கு போனா அதுவே ஒரு டிஆர்பி அள்ளும் இல்ல, தானா உன்னை கால் பண்ணுவாங்க அப்படின்னு செஞ்சிட்டாரு. என்ன ஒரு திட்டம், என்ன ஒரு மாஸ்டர் மைண்டு. சிக்ஸ் பேக்கும் இங்க தேவையில்லை, அப்புறம் என்ன ஒண்ணுமே தேவையில்லை, புத்தி இருந்தா போதும். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். இது வந்து சில பேர் வந்து என்ன சொல்லலாம், இப்ப சில பேர் வந்து ஒரு டிமோட்டிவேட்டா எடுத்துக்கலாம். நம்ம வந்து இப்படி சிக்ஸ் பேக் இருக்கு, இந்த படிப்பு இருக்கு, நம்ம இப்படி ஹார்ட் ஒர்க் போடுறோம், அப்படி பேசுறோம், வியூ போவே இல்லை, சான்ஸ் வரல அப்படின்னு எடுத்துக்காதீங்க. இதான் இப்போ இவங்க திவாகர் அவர்களே வந்து இப்ப பிக் பாஸுக்குள்ள இப்படி ஒரு நான் வந்து ஒரு உண்மையை சொல்றேன், பிக் பாஸுக்குள்ள போகணும், சினிமாவில் நடிக்கணும்னா நம்ம வந்து நல்ல நல்ல மாதிரி இருக்கணும் அப்படின்றது தேவையில்லை. கொஞ்சமா நம்ம ஒரு மூளையை யூஸ் பண்ணோம்னா நம்மளை தேடி வாய்ப்பு வரும். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். அதைத்தான் திவாகர் அவர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. சரிங்களா? இதான் உண்மை மக்களே. அது எனக்கு இந்த அவரை திட்டி கமெண்ட் போட்டாங்க பாருங்க, அவரோட ஐடியா தூக்கியாச்சு, அவர் வந்து இனிமேல் இல்லை என்னடா பண்ணுவான்னு. அப்ப அவங்க நினைச்சா எனக்கு சிரிப்பா இருக்குது, எப்படி இவர் விரிச்ச வலையில வந்திருக்காங்க அப்படின்னு. இவரை ட்ரெண்டிங் பண்ணதே அவங்க தான், மாஸ்டர் மைண்டியா. பட் பிக் பாஸுக்குள்ள நிலைக்க மாட்டாரு, அது ஷுவரு. ஆனா போயிட்டார்ல, இப்ப உலக பிரபலமாக போறாரு. எனக்கு தெரிஞ்ச ஒரு 1 வீக்குக்கு மேல இருப்பாரு, குறைஞ்சது 7 நாள், கூடினது ஒரு 40 35 நாள் கண்டிப்பா இருப்பாரு. சரிங்களா? அதை விட வேற ஏதாவது பிளான் இருக்கோ தெரியல. ஸோ அப்ப இவர் போயிட்டார், உள்ள போயிட்டார். சரிங்களா? ஒண்ணு, நான் இது ஒரு பாடமா தான் எடுத்துக்கிறேன் மக்களே. இது நீங்களும் தம்பி தங்கச்சி அக்கா அண்ணா ஒரு பாடம், வாழ்க்கை பாடம். சரியா? முயற்சி உடையார் எழுச்சி அடையார். ஸோ அப்போ நம்ம கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தோம்னா ஒன்றும் கிடைக்காது. சரி, வேற என்ன வழி இருக்கு, எப்படி பண்ணலாம் அப்படின்னு திங்க் பண்ணோம்னா என் கதவுகள் ஓப்பன் ஆகும். ஸோ ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா Kani, Cooku with Comali season 2ஓட title winner Vijayalakshmi அவர்களுடைய சகோதரி. சீசன் 2க்கு வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்தாங்கல்ல அவங்க, சர்வைவர்ல டைட்டில் வின் பண்ணாங்கல்ல அவங்க, கனி அவர்கள் வந்து இந்த சீசன் உள்ளுக்குள்ள போயிருக்காங்க. இவங்க சாதாரணமான நபர் இல்லை, நான் போட்டியாளர் என்ற ரீதியில நான் சொல்லல, பயங்கரமான பேக்ரவுண்ட் இருக்கு. சரிங்களா? விஜயலட்சுமி அவர்களே சர்வைவர் வின் பண்ணதே அது பெரிய கதை. அப்போ இவங்க வந்து Cooku with Comali season 2 title winner. அப்போ நல்லா சமைக்க தெரியும். 105 நாட்கள் சமைக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். நல்ல ஃபேமிலி பேக்ரவுண்டு, ஃபேமஸான முகங்கள் உள்ளுக்குள்ளே இருக்காங்க. ஆல்ரெடி விஜய் டிவி ஷோவோட டைட்டில் வின்னர். அப்போ குடும்ப ஆடியன்ஸ் அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக இவங்க 80-90 டேஸ் அதுக்கு மேலே இருப்பாங்க. குறைஞ்சது 70 டேஸ், ஏன் டாப் 5க்குள்ளே கூட. சரிங்களா? இதெல்லாமே என்ன சொல்லலாம், நீண்ட நாள் இருக்க போகிற நபர்கள் வீட்டுக்குள்ள. கனி அவங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகாநதி சீரியல்ல மகாநதி சீரியலா, ஒன் செகண்ட் மக்களே, இது என்ன, அவர் என்ன சீரியல்ல நடிச்சாருன்னு எனக்கு தெரியல. கமாருடீன் அப்படின்றவர். ஸோ அப்போ அவரும் வந்து வீட்டுக்குள்ள போயிருக்கார் அப்படின்றது தகவல். ஸோ இவரை நான் இதுக்கு முதல் பார்த்ததில்லை மக்களே. மகாநதியில் நடிச்சிருக்காரான்னு எனக்கு தெரியாது. கமாருடீன் அப்படின்றவர். அடுத்தது வந்து யார் அப்படின்னா இந்த விக்கல்ஸ் விக்ரம் அப்படின்றவர். அவர் இன்னும் வீட்டுக்குள்ள போகல, அவரும் போகக்கூடும் அப்படின்றது அப்டேட். சரிங்களா? ஸோ இந்த வீடியோல திவாகர் அவர்கள் உள்ளுக்குள்ள போயிட்டாங்க, கனி அவர்கள் உள்ளுக்குள்ள போயிட்டாங்க அப்படின்றது தகவல். எனக்கு தெரிஞ்சு ஓகே, இதெல்லாமே நம்ம முதல்ல எதிர்பார்த்தா சொன்ன பெயர்கள் தான். சரிங்களா? கனி வந்து லேட்டஸ்டாக தான் வந்தாங்க. நீங்க இந்த லிஸ்ட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கொமெண்ட்ல சொல்லுங்க. சரியா? ஸோ எனக்கு தெரிஞ்சு 20 பேருக்கு மேலே இருக்கு. ஸோ அப்போ நம்ம எதிர்பார்க்குற போட்டியாளர்கள் கண்டிப்பாக லேட்டாக தான் வருவாங்க அப்படின்னு. ஏன்னா பெரும் தலைகள் எல்லாம் என்ன ப்ரோக்ராமாக இருந்தாலும் கடைசியில் தான் வருவாங்க. அப்போதான் மக்கள் வந்து அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட இருப்பாங்கன்னு. உதாரணத்துக்கு இந்த சீசன்ல அதிகமாக எதிர்பார்க்கப்படுகிற நபர்கள் யாரு? ஒன்று ஜனனி அசோக் அவர்கள், இன்னொன்று வந்து உமையர் அவர்கள், இங்கால இவர் புவியரசு அவர்கள், சிந்தியா வினோலின் அவர்கள். அவங்களெல்லாம் முதல் ஒரு 10க்குள்ள இறக்கி விட்டா ஓகே வந்தாச்சு அப்படின்னு டிவி ஆஃப் பண்ணி போட்டு லைவ் ஒரு மணித்தேரம் கேம்பை விட்டுட்டு டிவியில் எபிசோட் முடிஞ்சதுக்கப்புறம் லைவுக்கு மக்கள் போயிடுவாங்கல்ல. ஸோ படமாக இருந்தாலும் படத்தோட நிகழ்ச்சி ஸ்பீச்சாக இருந்தாலும் ஹீரோ கடைசியாக தான் பேசுவாங்க. ஆடியோ லான்ச்சில் கூட அந்த படத்தோட ஹீரோ கடைசியாக தான் பேசுவாங்க, அந்த ஆடியன்ஸை தக்க வைக்கிறதுக்காக. ஸோ அந்த ஒரு பெரும் நம்பிக்கையோட நானும் காத்திருக்கிறேன், நம்ம எதிர்பார்க்கிற போட்டியாளர்கள் வருவாங்க அப்படின்னு. சரிங்களா மக்களே? நீங்க உங்கள் கருத்துக்கள் ஏதாவது இருந்தா சொல்லுங்க. திவாகர் அவர்கள் மூலம் நீங்கள் படித்த பாடம் என்ன? நான் நிறைய பாடம் படிச்சுக்கிட்டேன். இனிமேல் பார்க்க போறோம்ல, கண்டிப்பா 7 நாளைக்கு மேல இருப்பாரு, 7 நாள் இருப்பாரு கண்டிப்பா. அப்ப ஒவ்வொரு நாளும் பாடம் கிடைக்கும். சரியா? Life lessons. நன்றி.